பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு. அட.
சரி, வணக்கம் இருவருக்கும். வைத்தியநாதன் பவானி. சரி, வைத்தியநாதன் பவானி, ரைட். இருவருக்கும் வணக்கம். அதோட இன்றைய நாள் சந்தோஷமான நாளில் நாங்களும் வந்திருக்கிறோம். எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும் உங்களை பார்க்குறதுக்கு. ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பவானி அம்மா வந்து இவ்வளோ நேரம் நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்ததே தெரியாமல் அவ்வளோ பிஸியாக இருந்திருக்காங்க. உள்ளுக்குள்ளே இவங்கள் யாருடா, இவங்க யாரப்பான்னு வந்து கேட்குறீங்கண்ணே. நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் அவ்வளோ நேரம் நின்று நாங்கள் நீங்கள் வந்து இந்த வீடை அழகாக கட்டி கொடுத்து அவங்கள முதலாவது கண்டிப்பாக சந்தோஷம் கண் யாரை சந்தோஷப்படுத்துகிறோமோ இல்லையோ, அந்த
சந்தோஷப்படுத்துவோம்.
அவங்க அவங்க தான் கட்டினாங்க.
வீடை கட்டினவங்கள மன நிறைவாக நாங்கள் சந்தோஷப்படுத்திட்டால் மற்றவங்களை நாங்கள் வந்து கவனிக்கணும் முதலாவது.
அவங்க
இப்படித்தான் இருக்கணும். ஏன் சொல்லுங்க அப்போ அவங்களால தான் இந்த வீடு நாங்கள் அழகாக கட்ட முடிஞ்சு நாங்கள் வந்து இங்கே உட்கார்றதுக்கு அவங்க தான் முதலாவதாக்கள். ஸோ அவங்கள தான் முதலாவது நாங்கள் சந்தோஷப்படுத்தணும். சரி, அந்த விஷயத்தை விட்டுட்டு நாங்கள் இப்போ வந்து எங்களோட விஷயத்துக்கு வருவோம். சரியா? இன்றைக்கி இன்றைக்கி புதுமனை கொடி விழா நடக்குது. இங்கே நீங்கள் போய் இவங்களை போய் சந்தோஷப்படுத்தி முக்கியமான ஒருத்தரை உங்களோட வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கிற பெரிய ஒரு ஆள் அனுப்பி வச்சுருக்காங்க. அவரை நாங்கள் கொடுக்க முதல் இந்த இப்படியான சந்தோஷமான நிகழ்வுக்கு உங்களை இப்படி சந்தோஷப்படுத்த சொல்லி இந்த கிஃப்ட்டை அனுப்பியிருப்பது யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அன்னைக்கு அபிராமி
அபிராமி எங்கே இருக்கிறா?
கனடாலே இருந்தார்.
கனடாவில் இருக்கிறாவா? இல்லை, இது வந்து வேறொரு நாட்டிலேருந்து வந்து, இது வேறொரு நாட்டிலேருந்து வந்திருக்கு.
அவ பார்த்ததுலேயே நான் நினைச்சேன், நீங்க சும்மா கதையை மாத்துறீங்க, கதையை மாத்துறீங்க.
இல்லை இல்லை இல்லை, சத்தியம் இல்லை இல்லை, நான் சத்தியமாக சொல்கிறேன், இது வேறு யார் அனுப்பியிருக்கிறாங்க.
இது பெல்ஜியத்துல இருந்து வந்திருக்கிறான்
பெல்ஜியத்துல ரஜியா ரஜீன் பராமகன்
பெல்ஜிய பெல்ஜியத்தில் இருந்தேன்னா யாரு?
ரஜி ராம் ராம்
ரஜீப்
பராமகன்
வேண்ட
பெராமகன் ரஜீப். வேற வேற அனுப்பியிருந்தால், வேற யாரும் அனுப்பியிருந்தால்?
அக்கா ஸ்ரீவதனி.
ஸ்ரீவதன் எங்கே இருக்கிறாங்க?
அவன் பெல்ஜியத்துல இருக்கா, வந்திருக்கிறான்.
அவன் இங்க அவன் பெல்ஜியத்துல இருந்து இங்க வந்திருக்கிறான்.
பெல்ஜியத்துலேருந்து இங்கே வந்திருக்கா. அந்த அக்கா கூப்பிடுங்க பாப்போம் யாருன்னு.
அவன் மகன் தான் ரஜீன்.
அது அவன்
பாப்பம் வாங்க, பாப்போம் கிட்ட வாங்க. நீங்கள் அப்போ நீங்கள் பெல்ஜியத்துலேருந்து கிஃப்ட் அனுப்பி போட்டு இங்கே வந்து சர்ப்ரைஸாக வந்து நிற்கிறீங்களா?
அவ
அப்போ பார்த்தீங்களா, கேளுங்க, நீங்களும் அனுப்பினு கேளுங்க.
மகன் தான் இந்த வேலை செய்வேன்.
அவரை மகன் அந்த வேலை செய்கிறது. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்து வீடு தேடி வந்த குபேரனை நாங்கள் கையில் வச்சிருக்காம அதை கொடுத்துருவோம்ண்ணே. அவர் வந்து சும்மா வரல, ஒரு லட்சம் ரூபா காசோட வந்திருக்கிறேன். கொடுங்க. சரி கொடுங்க. ரைட், இதை வந்து வீட்டுக்கு இவர் தேடி வந்தால் செல்வம் கொளிக்குமாம் சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க. எல்லார மனசும் அப்படி இருக்காது, அனுப்பினவங்களோட மனசு நல்லா இருக்கும் போல இருக்கு. அதனால தான் இதெல்லாம் அனுப்பி உங்களையும் சந்தோஷப்படுத்தி அவரை சேர்த்து லக்ஷ்மியையும் சேர்த்து அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? உங்களோட வீடு இனிமேல் செல்வ செழிப்போடு லக்ஷ்மியோடு சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி மனசார வாழ்த்தி இருக்கிறாங்க போல இருக்கு. அந்த மனசார வாழ்த்தின அந்த நல்ல உள்ளங்கள் யாரு?
அதுதான் நான் உங்களுக்கு கேட்கிறேன்.
அதை நீங்க சொல்லணும்ன்ற இல்லை, அதை அதை நீங்க அதை உங்களோட உங்களோட வாயால நீங்க சொல்லணுமன்றதுக்காகத்தான் இதை அனுப்பியிருக்கிறாங்க.
நீங்க சொல்லி என்ன சொல்லிட்டோம்.
இல்லாட்டி நாங்கள் நேரடி செய்யறேன்னா செய்வார் அப்படியா?
அவர் ஒரு ஆள் தான்
ஆனா இன்னொரு இன்னொரு ஜீவனும் சேர்ந்து செய்திருக்கிறீங்க, அதை மறந்துட்டீங்க.
துளசியா மகள்
ஆ, கோகுலம் துளசியா?
பார்த்தீங்களா? நீங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நீங்க மட்டும் அக்கா பாத்தீங்களா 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 அந்த அக்காட மகனை மட்டும் அடியா சொல்றீங்க, மற்ற அக்காட பேர் ஒருத்தர் பேரும் சொல்றீங்க.
கோகுலன் துளசி,
துளசியா?
கோகுலன் துளசி.
கோகுலம் துளசி என் மகள்.
கோகுலம் துளசி அவங்களோட பிள்ளைகளும் வரலையாங்க.
ஜி ஜி
பார்த்தீங்களா? அந்த பிள்ளைகள்ற பேரை சொல்லக்கூட நீங்க மறந்துட்டீங்க. பெறா பிள்ளை பெறா பிள்ளைகள்ற பேரை மட்டும் சொல்றீங்க. அந்த பிள்ளைகள இருந்தாலும் அது ஒரு நல்ல விஷயம் தானே.
ஆ
என்ன சொல்லுங்க? அப்போ பிள்ளைகளும் இனிமேல் அனுப்புவாங்க.
ஆ ஆ
சரியா? சரி, இன்றைய நாள் உங்களை சந்தோஷப்படுத்தி இந்த கிஃப்டெல்லாம் உங்களை கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. நான் இல்லாட்டியும் நாங்கள் இல்லாட்டியும் பக்கத்தில் இந்த இந்த சந்தோஷமான நிகழ்வில் தாங்களும் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டவையா, ஆனால் வர முடியலையா. ஸோ வராட்டியும் இந்த கிஃப்டை வந்து நாங்கள் வந்து அவங்களே கூப்பிட்டுருவோண்ணே, வாங்க.
பரவாயில்ல.
சரி, இது வந்து ரஜீவனா
ராஜீவ் ராஜீவ்
ரஜீவன் ரஜீவன் குமார்
ரஜீவன் அதோட சேர்ந்து இன்னொரு உயிரும் சேர்ந்து அனுப்பியிருக்கு.
துளசி
அவங்களோட பேரை சோட் பேரை தெரியாது.
கண்டன்
கண்ணன் தவகண்ணன்
ஆரப்பா அந்த பவாக்கா? பவாக்கா யாரு?
பவானி பவானி
அக்கா இவதான்
பவாக்கா.
இவதான் பவானி.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த பேரை சொல்.
தாய் மகன் தான்
தாய் மகன்.
ஓ, நீங்கள் தானா அது? அந்த உயிரும் தான் சேர்ந்து அனுப்பியிருக்கு.
பவானி.
ஆனால் அந்த உயிருக்கு தெரியாம எனக்கு வந்தது. ஆ, ஒன்றும் சொல்லக்கூடாது.
அம்மா ஒன்றும் சொல்லக்கூடாது.
பார்த்தீங்களா எப்படி சர்ப்ரைஸை மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு சர்ப்ரைஸை மெயின்டைன் பண்ண உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறோம். சரி, இதே மாதிரி எப்போதும் உளவாளி இருக்கிறாங்க பார்த்தீங்களா.
வீட்டுக்குள்ளே உளவாளி இருக்குது.
இதே மாதிரி எப்போவுமே உங்களோட வீடு எப்போவுமே செல்வ செழிப்போடு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க.
இல்லை, நான்
பவாக்காவும் சேர்ந்து அவரோட மகன் ரஜீவன் சேர்ந்து அனுப்பியிருக்கிறார்.
ராஜீவன்.
இந்த நாளில் தானும் பக்கத்தில் நிற்கணும் சரியாக கவலைப்பட்டு பேசியிருந்தார். தானும் பக்கத்தில் நிற்கணும் ஆசைப்பட்டு வரான், ஆனால் இன்றைக்கு வர முடியலைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டிருக்கிறேன்.
ஆ ஆ
என்ன சொல்ல போகிறீங்க உங்களோட பிறா மகன் ரஜீவனுக்கு?
மற்றபடி வாரம்.
என் மகன் இப்படித்தான் பிறந்த நாளுக்கும் அவர் தான் எல்லாம் செய்வார்.
Thank you so much. I am really appreciated.
எல்லாமே அவர் செய்யணுமென்ற ஆசை, வரணுமென்ற ஆசை, வர முடியாத சூழ்நிலை. என்றைக்குமே அவர் எங்களோட பிள்ளை மாதிரி தான். எங்களோட பொறா மகன் இல்லை, பெத்த மகன்.
பிரமகனாட்டி இல்லாட்டி பெத்த மகன் தான், வயிற்றுல பெத்த மாதிரி தான். சரியா? ஸோ அவர் வந்து அஹ், இப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தி அனுப்பியிருக்கிறார். ஸோ அதோடு சேர்ந்து அஹ், நீங்களும் நாங்களும் வாழ்த்துறோம். நீங்கள் எப்போவுமே சந்தோஷமான அஹ், வாழ்க்கையோட இந்த வீட்டில் சந்தோஷமாக செல்வ செழிப்போடு இருக்கணும்னு சொல்லி மனசார நாங்களும் வாழ்த்துறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கோம், யாழ்ப்பாணத்துலேருந்து. நன்றி.
Thank you so much. உங்களுடைய சேவைக்கு மிக மிக நன்றி.
நன்றி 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 நன்றி.
சாப்பிட்டு போங்க.
கேட்டதுக்கு இன்னும் நன்றி.